சிலரோட பேசி முடிச்சதுக்கு அப்புறம் உடம்புல இருக்கிற மொத்த சக்தியும் போன மாதிரி ரொம்ப சோர்வா எப்பவாச்சும் ஃபீல் பண்ணிருக்கீங்களா?
அப்படி நீங்க உணர்ந்தீங்கன்னா அதுதான் உங்க மன அமைதி கொஞ்சம் கொஞ்சமா சிதைக்கப்படுறதுக்கான முதல் அறிகுறி. இது உங்க பலவீனம் இல்ல, உங்க அமைதிக்கு அடிக்கப்படுற ஒரு எச்சரிக்கை மணி.
வணக்கம். நம்மளோட மன அமைதிங்கிறது எவ்வளவு ஒரு விலை மதிக்க முடியாத விஷயம் இல்லையா? அதை எப்படி பாதுகாக்கிறது, நமக்கான எல்லைகளை எப்படி அழகா வகுத்துக்கிறதுங்கிற ஒரு முக்கியமான கலையை பத்தி தான் நாம இன்னைக்கு ஒன்னா சேர்ந்து பார்க்க போறோம். இது உங்களை நீங்களே பாதுகாத்துக்க போற ஒரு பயணம்.
சரி, இந்த பயணத்தோட முதல் பாகத்துக்குள்ள போலாம். அதாவது அமைதியோட கண்ணுக்கு தெரியாத சுவர்கள். உங்க மன நிம்மதியோட உண்மையான அடித்தளம் என்னங்கறத முதல்ல புரிஞ்சுக்கலாம். பாருங்க, அமைதிங்கிறது சத்தமே இல்லாத ஒரு இடம் கிடையாது. அது உங்க வாழ்க்கையில நீங்க உருவாக்குற ஒரு சமநிலை.
இந்த ஒரு விஷயத்த கொஞ்சம் ஆழமா யோசிச்சு பாருங்களேன். அமைதிங்கிறது வானத்திலேருந்து நம்ம மேல விழுகிற ஒண்ணு இல்ல. அது நாம ஒவ்வொரு செங்கலா வச்சு கட்டுற ஒரு விஷயம். இதோட அர்த்தம் என்ன? அமைதி ஒரு பரிசு இல்ல, அது ஒரு உருவாக்கம். நம்ம வாழ்க்கையில எதை அனுமதிக்கிறோம், எதை வேண்டான்னு சொல்றோங்கிற ஒவ்வொரு சின்ன சின்ன முடிவுலயும் நாம அதை கவனமா கட்டி எழுப்புறோம்.
அப்போ இந்த செங்கற்கள்னா என்ன? அதுதான் பவுண்டரி, அதாவது எல்லைகளை வகுத்துக் கொள்வது. இது சுயநலத்துக்காக நாம வரையற கோடுகள் கிடையாது. இது சுய மரியாதைக்காக வரையப்படுற கண்ணுக்கு தெரியாத கோடுகள். இந்த கோடுகள் தான் உங்க எனர்ஜிய யார்கிட்ட குடுக்கலாம், எவ்வளவு குடுக்கலாங்கிறத நிர்வகிக்க உதவுது. யார் உள்ள வரலாம், எவ்வளவு நேரம் இருக்கலாங்கிறத தீர்மானிக்கிற அதிகாரம் உங்ககிட்ட தான் இருக்கு.
எல்லைகள் பத்தி நிறைய தவறான கருத்துகள் இருக்கு. அத வச்சா நாம சுயநலவாதி, ரொம்ப கராரா இருக்கோம்னு நினைப்பாங்க. ஆனா அது உண்மையே இல்ல. எல்லைகள்ங்கிறது மத்தவங்கள வெளியே தள்ளுற சுவர்கள் கிடையாது. அது நம்ம வாழ்க்கைக்குள்ள யார் வரலாம், எப்போ வரலான்னு அன்பா நிர்வகிக்கிற அழகான கதவுகள் மாதிரி. இது சுயநலம் இல்ல, இது சுயமரியாதையோட வெளிப்பாடு.
சரி, இதெல்லாம் கேட்க நல்லா இருக்கு. ஆனா இது எப்படி நடைமுறைப்படுத்துறது? முதல் படி நம்மளோட எல்லை தேவைகள் என்னென்னன்னு புரிஞ்சுக்கிறது தான். அதாவது நம்ம வாழ்க்கையில ஒளிஞ்சிட்டு இருக்கிற அமைதி திருடர்களை எப்படி அடையாளம் கண்டுபிடிக்கிறதுன்னு இப்ப பார்க்கலாம்.
பொதுவா நம்ம அமைதியை பாதுகாக்க நாலு முக்கியமான எல்லைகள் தேவைப்படுது. இதுல பெரிய பங்கு இமோஷனல் பவுண்டரிஸ்க்கு, அதாவது நம்ம உணர்வுகளை பாதுகாக்கிறது. அடுத்தது டைம் Boundaries, நம்மளோட நேரத்தை தேவையில்லாத விஷயங்கள்ல இருந்து பாதுகாக்கிறது. மூணாவது பிசிக்கல் Boundaries, நம்மளோட தனிப்பட்ட இடத்த மதிக்கிறது. கடைசியா டிஜிட்டல் Boundaries. இன்னைக்கு இருக்கிற டிஜிட்டல் உலகத்துல இது ரொம்ப ரொம்ப அவசியமான ஒண்ணு.
உங்க உடம்பே உங்களுக்கு சிக்னல் கொடுக்கும், அது கொஞ்சம் கவனிங்க. திடீர்னு நெஞ்சு இழுக்கமாற மாதிரி இருக்கா? மூச்சு வாங்குறதுல மாற்றம் தெரியுதா? சிலரோட பேசி முடிச்சதும் பயங்கரமா சோர்வா இருக்கா? தேவையே இல்லாத ஒரு நாடகத்துக்குள்ள நம்மள இழுக்கிற மாதிரி தோணுதா? இல்ல குற்ற உணர்ச்சியால எல்லாத்துக்கும் சரி சரின்னு சொல்லிடுறீங்களா? இதெல்லாம் உங்களுக்கான எச்சரிக்கை அறிகுறிகள். இங்க ஒரு எல்லை தேவைன்னு அர்த்தம்.
சரி, தேவைகளை அடையாளம் கண்டுட்டோம். இப்ப அடுத்தது என்ன? இங்கதான் இல்லேன்னு சொல்ற கலையே உள்ள வருது. எந்த ஒரு மோதலும் இல்லாம ரொம்ப மென்மையா ஆனா உறுதியா நம்ம எல்லைகளை எப்படி வகுத்து ஒரு நிரந்தரமான அமைதியை அடையறதுன்னு பார்க்கலாம் வாங்க.
ஒரு கோரிக்கையை எப்படி மரியாதையா மறுக்கலாங்கிறதுக்கு இது ஒரு அருமையான உதாரணம். இந்த விஷயத்துல என் மேல நம்பிக்கை வச்சதுக்கு ரொம்ப நன்றி, ஆனா இப்போதைக்கு என்னால வேற எந்த வேலையும் எடுத்துக்க முடியாது. பாத்தீங்களா, இது எவ்ளோ தெளிவா அதே சமயம் ரொம்ப கண்ணியமா இருக்கு. இது உங்க நேரத்தை அற்புதமா பாதுகாக்கும்.
இதுவே சமூக சூழல்கள்ல எப்படி சொல்றதுன்னு பார்க்கலாம். நாம ஒன்னா செலவிடுற நேரத்தை நான் ரொம்ப மதிக்கிறேன், ஆனா என்ன ரீசார்ஜ் பண்ணிக்க எனக்கு கொஞ்சம் தனிப்பட்ட நேரமும் தேவைப்படுது. இது உங்க உறவுகளையும் பாதிக்காம உங்களையும் பாதுகாத்துக்கிற ஒரு அழகான வழி. இங்க ஒரு ரொம்ப முக்கியமான விஷயம் இருக்கு. அது கன்சிஸ்டன்சி. அதாவது இதுல நீங்க ரொம்ப உறுதியா இருக்கணும். ஒரு தடவை சொல்லிட்டு அடுத்த தடவை விட்டுறக்கூடாது. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, உங்க மன அமைதிங்கிறது ஒருபோதும் பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது கிடையாது. நீங்க தொடர்ந்து உங்க எல்லைகளை நிலைநாட்டும் போதுதான் மத்தவங்களும் உங்களை எப்படி நடத்தணும்னு புரிஞ்சுக்குவாங்க.
சரி, நீங்க எல்லைகளை வகுக்க ஆரம்பிச்சதும் சில சவால்கள் வரத்தான் செய்யும். ஏன்னா எல்லாருமே இதை உடனே ஏத்துக்க மாட்டாங்க. மத்தவங்க கிட்டேந்து வர எதிர்ப்பையும் நமக்கே ஏற்படுற குற்ற உணர்ச்சியும் எப்படி சமாளிக்கிறது, உங்க எல்லைகள் சோதிக்கப்படும் போது எப்படி இன்னும் வலுவா நிக்கிறதுன்னு பாப்போம்.
பொதுவா நீ ரொம்ப சுயநலமா மாறிட்ட, இப்பெல்லாம் ரொம்ப விலகியே இருக்க, இல்லனா நீ ரொம்ப கஷ்டமான ஆளா இருக்க, இந்த மாதிரி வார்த்தைகளை நீங்க கேட்க நேரிடலாம். இந்த மாதிரி எதிர்ப்பை பார்த்து பயந்துராதீங்க. இது ரொம்ப ரொம்ப இயல்பான ஒரு விஷயம்.
இந்த வார்த்தைகளை உங்க மனசுல ஆழமா பதிய வச்சுக்கங்க. அவங்க அசௌகரியப்படுறதுக்காக நீங்க குற்ற உணர்ச்சியை சுமக்க வேண்டிய அவசியம் இல்ல. உங்க எல்லைகள் உங்களோட தோல்வி கிடையாது, அது ஒரு ஃபில்டர். ஆமா, it's a filter, not a failure. யார் உங்களை உண்மையா மதிக்கிறாங்க, யார் உங்க சக்திய மதிக்கிறாங்கன்னு இது உங்களுக்கு தெளிவா காட்டிடும்.
உங்களுக்குள்ள வர அந்த குற்ற உணர்ச்சிய ஒரு வளர்ச்சியா பாருங்க. இது சுயநலம் கிடையாது, இது செல்ஃப் பிரிசர்வேஷன், அதாவது தற்காப்பு. யோசிச்சு பாருங்க, ஒரு காலி கோப்பையிலிருந்து உங்களால யாருக்கும் எதையும் ஊத்த முடியாது. உங்களை நீங்க பாதுகாத்துக்கிட்டாதான் உங்களை சுத்தி இருக்கிறவங்களுக்கும் உங்களால நல்லது செய்ய முடியும்.
இந்த எல்லா சவால்களையும் தாண்டி நீங்க உறுதியா நிக்கும்போது என்ன ஒரு அற்புதம் நடக்கும் தெரியுமா? உங்க நிம்மதிக்கான ஒரு சரணாலயத்தை நீங்களே உருவாக்குவீங்க. அந்த ஒரு ஆழமான அழகான மாற்றம்தான் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு.
இன்னைக்கு நீங்க உங்க அமைதிக்கான முதல் செங்கலை இழுத்து வைக்கிறீங்க. ஒரு நிமிஷம் கற்பனை பண்ணி பாருங்க. சரியா ஒரு வருஷம் கழிச்சு நவம்பர் ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல உங்களுக்குள்ள யாராலும் அசைக்க முடியாத ஒரு ஆழமான அமைதி குடியிருக்கும். இது ஒரு பயணம், அதோட இலக்கு ரொம்ப உறுதியானது, ரொம்ப அழகானது.
இந்த பயிற்சியோட இறுதி முடிவு எப்படி இருக்கும்? நீங்க உங்க உணர்ச்சிபூர்வமான சூழலை ஒரு கலைஞர் மாதிரி நிர்வகிக்க ஆரம்பிப்பீங்க. மத்தவங்களோட குழப்பங்களை நீங்க உள்வாங்கறத நிறுத்தி உங்ககிட்ட இருந்து ஒரு அமைதியை வெளிப்படுத்துவீங்க. இதோட விளைவா உங்க எனர்ஜிக்கு பொருத்தமான சரியான நபர்களை உங்க வாழ்க்கை ஈர்க்க ஆரம்பிக்கும்.
இறுதியா இந்த ஒரு உண்மையை மட்டும் எப்பவுமே மறக்காதீங்க. உங்க மன அமைதி ஒருபோதும் பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது அல்ல. அதை பாதுகாக்கிறது சுயநலம் கிடையாது. உங்க ஆன்மா, உங்க நேரம், உங்க சந்தோஷம் எல்லாமே விலை மதிப்பில்லாததுங்கிறதுக்கான ஒரு சக்தி வாய்ந்த பிரகடனம் இது. எப்பவாவது உங்க அமைதிக்கு ஒரு சவால் வரும்போது, இல்ல உங்க எல்லைகள் சோதிக்கப்படும்போது இந்த கலந்துரையாடலை திரும்ப ஒரு முறை கேளுங்க. இது உங்களுக்கு தேவையான தெளிவையும் வலிமையும் நிச்சயமா கொடுக்கும். இந்த கலந்துரையாடல் உங்க அமைதியை நோக்கிய பயணத்துல ஒரு சின்ன பங்களிப்பு செஞ்சிருந்தா தயவு செஞ்சு லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களோட பகிருங்க. மேலும் இது மாதிரியான அறிவூட்ட உரையாடல்களுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.